முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நினைக்கும் உன்னுடைய உறவு உன்னுடைய அன்புக்காக ஏங்கி நின்று கொண்டு இருக்கின்றது. நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அவருடன் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள் தங்கமே. வாழ்க்கை கடினமாக மாறும்போது இனி கடினம் வேண்டாம் என்று வேண்டாதே. அதற்கு பதிலாக எந்த கடினத்தையும் தாங்கும் சக்தியை தா முருகா என்று வேண்டு தங்கமே. ஏனெனில் நான் தான் உன் தாய், உன் வழிகாட்டி, உன் ஆதாரம். காற்று பலமாக அடிக்கும்போது மரம் வேரை பிடித்து நிற்பது போல் நீயும் உன் நம்பிக்கையை பிடித்து நிற்க வேண்டும். நான் உன்னை விழ விட மாட்டேன் தங்கமே. ஒரு முறை கூட நான் முடியாது என்று சொல்லாதே. ஏனெனில் உனக்குள் நான் இருக்கின்றேன். நீ அழும் அந்த கண்ணீரை நான் வலிமையாக்கி அதை ஆசீர்வாதமாக மாற்றுகின்றேன். கடினமான காலம் வந்தாலும் அது நீண்ட நாள் நிலைக்காது தங்கமே. ஆனால் அதில் நீ பெற்ற வலிமை என்றென்றும் உன்னுடன் நிலைத்து இருக்கும். தைரியமாக இரு, நான் உன்னுடன் இருக்கின்றேன். விதி வலியது என உலகம் கூறினாலும் உண்மையில் அனைத்தும் என் கருணையாலே நடைபெறுகின்றது. ஜாதகத்தில் எத்தனை தடைகள் இருந்தாலும் என் அனுமதியின்றி ஒரு இலை கூட அசையாது தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன் கர்மத்தை கழிப்பதற்காகத்தான் நான் ஏற்படுத்துகின்றேன். ஆனால் நீ சில நேரம் நான் தான் என் குடும்பத்தை வாழ வைக்கின்றேன், நான் தான் அனைத்தையும் நடத்துகிறேன் என்று எண்ணுகிறாய் தங்கமே. அந்த எண்ணம் தவறானது. நான் என்று நீ நினைப்பது உனக்குள் பதிந்த என் சக்தியே. உன் செயல் என தோன்றுவது கூட என் செயல்தான். நீ செய்யும் அனைத்திலும் நான் உன்னுள் செய்கிறேன். இதை உணர்ந்தவுடன் நீ துன்பத்தை தனியாக சுமக்க வேண்டியது இல்லை தங்கமே. நீயும் உன் குடும்பமும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள் என்பதை நம்பி அமைதியுடன் இரு. அதுவே உண்மையான சரணாகதி. இப்பொழுது உன்னுடைய உறவு உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றது. உன்னிடமிருந்து அன்பு கிடைக்காதா என்று ஒவ்வொரு நாளும் உன்னையே சுற்றி சுற்றி வருகின்றது தங்கமே. முழுமையான அன்பை அவருக்கு கொடு. உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள் தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.